திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் கீர்த்தி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நாயினேனை நலம் அளித்தில்லையுள் கோலம் ஆர்த்தரு பொதுவெனில் வருக என ஏல என்னை ஈங்கு ஒளிந்தருளி அன்று உடன் சென்ற அருள் பெறும் அடியவர் ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும். அதாவது நாய் போன்ற என்னை நன்மை மிகுந்த தில்லைக்கு வருக என்று சொல்லி என்னை இங்கு விட்டுவிட்டு தன்னோடுள்ள அடியாரோடு இறைவன் மறைந்தருளினார். இதுதான் இந்த பாடலோட பொருள். இப்போ இதோட விளக்கத்தை பார்ப்போம். மாணிக்க வாசகர் திருப்பெருந்துறையில நடந்ததை இந்த பாடல்ல சொல்லியிருக்காரு. அரிமர்த்தன பாண்டியனுக்கு அமைச்சரா குதிரை வாங்க வந்த மாணிக்க வாசகருக்கு சிவபெருமானே குருவாக வந்து இறை அனுபவத்தை தர்றாரு. அதுக்கப்புறம் தில்லைக்கு வருக அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சீடர்களோட மறைஞ்சிடுறார். இப்படி திடீர்னு மறைஞ்சு போனதும் அதிர்ச்சியான மாணிக்க வாசகர் மனசு ரொம்ப வருத்தப்படுறார். ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் நம்மளை இங்கு விட்டுட்டு குருநாதரும் சீடர்களும் போயிட்டாங்க அப்படின்னு ஒரு தெளிவு பிறக்குது. பல பிறப்புகள் எடுத்து பல முயற்சிகள் செஞ்சு கிடைக்க பெற வேண்டிய இந்த இறை அனுபவம் திடீர்னு அவருக்கு கிடைச்சதும் நமக்கு இந்த இறை அனுபவம் கிடைக்கிறதுக்கு எந்த தகுதியும் இல்லையே அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே நாயினேனை அப்படின்னு தன்னை நாயை போன்றவன் அப்படின்னு சொல்றாரு. மாணிக்க வாசகர் திருவாசகத்துல இது மாதிரி 67 இடத்துல நாயினும் கடையேன் நாயேன் அப்படின்னு தன்னை மிக மிக தாழ்த்தி பாடியிருக்காரு மாணிக்க வாசகர். குருநாதரும் அடியார்களும் திடீர்னு நம்ம விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப மனசு வருத்தப்படுறாரு. ஆனா அந்த எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமா அவரை விட்டு போகுது. புறத்தே காட்சி தந்த குருநாதர் இப்ப அவரோட அகத்துக்குள்ள வந்துடுறார். அதனால இதுவரைக்கும் சிந்திக்காத புதிய சிந்தனை அவரோட மனசுக்குள்ள தோன்ற ஆரம்பிக்குது. நம்ம பெற்ற இந்த இறை அனுபவத்தை பாடணும் அப்படின்னு அவர் அது வரைக்கும் நினைச்சதே இல்லை. நம்மளை இங்கு விட்டுட்டு போனதுக்கு காரணம் இந்த இறை அனுபவத்தை பாடணும் அப்படின்னு கூட இருக்கலாம் அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம் வருது. கோலம் ஆர்த்தரு பொதுவெனில் வருக அப்படின்னு இறைவன் சொன்னதுதான் இந்த திருவாசகம் தோன்ற காரணமாயிருச்சு. ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளிய வரலாறு பத்தி இப்ப பார்ப்போம்.
மதுரையில இறைவன் மண் சுமந்த திருவிளையாடல் நிகழ்த்தியதுக்கு அப்புறம் மாணிக்க வாசகர் பாண்டிய நாட்டோட அமைச்சர் பதவியை விட்டுட்டு திருப்பெருந்துறைக்கு வர்றார். அங்க அடியவர்கள் எல்லாம் புடைசூழ குருநாதர் வீற்றிருக்காரு. அவரோட திருவடிகள்ல வீழ்ந்து வணங்குறாரு மாணிக்க வாசகர். அப்போ இறைவன் மகிழ்ந்து அடியவர்களை நோக்கி, நான் கையிலிருந்து இங்கு வந்த நோக்கம் முடிஞ்சிருச்சு, அதனால நான் மீண்டும் கையிலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறார். அப்போ மாணிக்க வாசகர் உட்பட அனைத்து அடியவர்களும் குருநாதர் போறாரே அப்படின்னு நினைச்சு வருந்துறாங்க. அப்போ இறைவன் சொல்றாரு, வருந்தாதீங்க, நான் அமர்ந்த இந்த குருந்த மரத்தடியில ஒரு பீடம் அமைச்சு என்னோட திருவடியை நிறுவி வழிபட்டுட்டு வாங்க. ஒரு நாள் இங்க இருக்கிற இந்த குளத்துக்கு நடுவுல ஒரு ஜோதி தோன்றும், அதுல புகுந்து கையிலே அடைஞ்சு என்னோட இரண்டரை கலந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை பின்தொடராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடியவர்களெல்லாம் அங்கேயே நிறுத்திடுறார். ஆனா மாணிக்க வாசகர் மட்டும் அங்கேயே நிக்காம இறைவனை பின்தொடர்ந்தே போறார். அப்போ இறைவன் ஒரு கொன்றை மரத்தடியில உட்கார்ந்து, நீ பொய்கையிலே தோன்றும் ஜோதியில உட்புகாமல் அந்த ஜோதி மறைஞ்சதுக்கு அப்புறம் உத்தரகோச மங்கைக்கு போய் அங்க தங்கி அங்க இருந்து தல யாத்திரையா தில்லை வருக அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாரு. அதே மாதிரி பொதிகையில ஜோதி தோன்றுது, அதுல அடியவர்கள் எல்லாம் உட்புகுந்து மறைஞ்சு போயிடுறாங்க. அந்த அடியவர்கள் எல்லாம் யாரு அப்படின்னா, மானிட வடிவம் தாங்கி திருப்பெருந்துறைக்கு வந்த சிவகணங்கள் தான். இப்படி இவங்க ஜோதியில உட்புகுந்த இறைவனோட இரண்டரை கலந்ததைத்தான் மாணிக்க வாசகர் ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.